நம்மளோட விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி ஸ்பெஷல் ஷோ வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது சின்ன மருமகள், அதுக்கப்புறமா சிந்து பைரவி, அப்புறம் வந்து நம்ம முத்தழகு நடிக்கிறாங்க இல்லையா, அந்த சீரியலு எல்லாத்துலேருந்தே வந்திருக்காங்க. இதில் வந்து விஜயின் பேரை வச்சுட்டு நம்ம மகாநதியிலேருந்து வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்திருக்காங்க. ஆனால் வந்து முக்கியமான ஆளுங்க வரல அப்படிங்கிறதான். யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் காவேரி அவங்க ரெண்டு பேர் வரல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு நியூஸ் வந்திருக்கு. அதில் சாத்திகாவும் நிவினும் இருக்காங்க. சாத்திகா வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து விஜய் டிவியில் வந்து அவங்க வந்து ஹோஸ்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ லட்சுமி பிரியா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சிங்கர் வந்து ஒரு 2 எபிசோடு வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம சாதிகாவும் சூப்பராக வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ருத்ர பிரவீன் இருக்கார், மகாநதியிலேருந்து சாதிகா இருக்காங்க. மற்ற யார் இருக்கிற மாதிரி தெரியல. விஜய் காவேரி இருப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக விஜயும் இல்லை, லட்சுமி பிரியாவும் இல்லை. அவங்களுக்கு பயங்கரமாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு, டைம் இல்லை, ஃபுட்டேஜ் வேணும். அதனால் வந்து அவங்கள நைட்டு பகல் அவங்களுக்கு ஷூட் போயிட்டுருக்கு. அதனால் அவங்க ஸ்பெஷல் ஷோக்கு வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லா இடத்துலையும் அதாவது சிந்து பைரவி, நம்ம சின்ன மருமகள்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க இல்லையா, பூங்காத்து திரும்புமா நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. செம்மையாக வந்து ஃபன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது ப்ரோமோ பார்க்கும்போதே. அதாவது வந்து தீபாவளி அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு 10 மணிக்கு இது டெலிகாஸ்ட் ஆகும் போல் இருக்குது. இந்த இடத்துல விஜய் காவேரி இல்லாதது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அடுத்தடுத்து ஸ்பெஷல் ஷோக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்புவோம் நம்ம. சரிங்களா? சூப்பருங்க.